நாம் எதிர்பார்த்த நிகழ்ச்சியை விட எதிர்பாராத ஒரு சங்கதி பெரிய விஷயமாக வரும். அதுபோல Savukku Shankar விஷயத்தில் மிக முக்கியமான கேரக்டராக வந்திருப்பவர் மாலதி. இந்த மாலதியின் அம்மா பேரில் கூட Savukku Shankar பணம் போட்டிருக்கிறார். சவுக்கு சங்கரின் அக்கா, மாலதியின் அம்மா, இவர்களெல்லாம் சவுக்கு சங்கரின் பினாமிகளாக இருந்துள்ளனர். இவர் எந்த அளவிற்கு சொத்து சேர்த்திருக்கிறார் என தேனி மாவட்டத்திலிருந்து நமக்கு சில தோழர்கள் தெரிவித்தார்கள். அதை தான் இந்த காணொலியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். மாலதியை நான் பார்க்கும்பொழுது தமிழ் மின்ட் நியூஸ் சேனலில் ஒரு சாதாரண ஆங்கராக கள்ளம் கபடம் தெரியாத ஒரு பெண்ணை போலத்தான் இருந்தார். அவருக்கு அரசியலும் தெரியாது, கேள்வி கேட்கவும் தெரியாது. அதற்கு முன்பு நியூஸ் 7 உட்பட பல டிவிகளில் அவர் நியூஸ் ஆங்கராக வேலை செய்தார். ஜேர்னலிசம் படித்துவிட்டு அவர் வந்து, நாங்கள் ஜேர்னலிசம் படித்தோம், மக்களுக்காகத்தான் நாங்கள் வந்தோம் என்று அவர் இப்பொழுது Savukku Shankar கைதின் போது சொல்கிறார். இவருடைய உண்மையான உருவம் என்னவென்று தேனி மாவட்ட தோழர்கள் அதிர்ச்சியோடு சொல்கிறார்கள். இவரது சொந்த ஊர் கம்பம் உத்தமபாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமந்தன்பட்டி என்று சொல்கிறார்கள். இவரது அப்பா திருவொற்றியூரில் கண்ணாடி கடை வைத்திருந்தவர். இவர் பிரமலை கள்ளர் வகுப்பை சார்ந்தவர். ஒட்டுமொத்த அந்த சமூகத்தையே நாம் குறை சொல்வதாக நினைத்து கொள்ளக்கூடாது. ஆனால் இவர் சார்ந்த சமூகம் பிரமலை கள்ளர் சமூகம். இதழியல் படிப்பை படித்துவிட்டு தேனியில் இருக்கக்கூடிய தேனி ஈஸ்வரன் என்கிற ஒரு பத்திரிகையாளர் மூலமாகத்தான் இவர் இதழியலுக்கு வருகிறார். அங்கிருந்த சௌபா என்கிற சீவலப்பேரி பாண்டி கதையை எழுதியவர் ஒரு பெரிய பத்திரிகையாளர் குரூப்பையே உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த குரூப் வழியாகத்தான் இவர் இதழியல் துறைக்கு வந்து இவர் சென்னைக்கு வந்து டிவிக்களில் இடம்பெறுகிறார். இந்த அனுமந்தன் பட்டிக்கு இவரது முதல் கணவர் பாரதி தம்பி அடிக்கடி வரக்கூடிய ஆள். அதன் மூலமாகத்தான் இவருக்கு அவரோடு பழக்கமாகிறது, திருமணமும் ஆகிறது. இன்று சவுக்கு இந்த பகுதியில் கோலோச்சுகிறார். அதற்கு காரணம் மாலதி. இந்த பகுதி கேரளாவோடு இணையக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் பல கல்குவாரிகள் சட்டவிரோதமாக நடக்கிறது, பல ரிசார்ட்டுகள் சட்டவிரோதமாக நடக்கிறது. இவை அனைத்திலும் இவர் சவுக்கு கோலோச்சுகிறார். இந்த கோலோச்சுதல் எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், சுமார் 200 கோடி ரூபாயை இந்த பகுதியில் அவர் முதலீடு செய்திருக்கிறார். அவர் வைத்ததுதான் அந்த பகுதியில் சட்டம். OPS பல நில குவியல்களை அந்த பகுதியில் வைத்திருந்தார். அதில் பல புரோக்கர்கள் அந்த பகுதியில் இருந்தார்கள். அந்த புரோக்கர்கள் இப்பொழுது எடப்பாடி பக்கம் வந்திருக்கிறார்கள். வேலுமணி மூலமாக அந்த புரோக்கர்களிடம் தொடர்பு கொண்டு இவர் நிலத்தை வாங்கி குவித்துள்ளார். இவர் கொடைக்கானல் பகுதியில் மட்டும் பாண்டிக்குடி, மங்களம் கொம்பு, கேஜிப்பட்டி, மன்னவனூர், சிலாவரை, மன்னவனூர் சிலாவரை பகுதிகளில் ஆரஞ்சு பழம் விளையும். இது மலைக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதி. மற்ற பகுதி பாண்டிக்குடி, மங்களம் கொம்பு, கேஜிப்பட்டி போன்றவற்றில் ஏலக்காயும் மற்ற பொருட்களும் விளையும். இந்த இரண்டு பகுதியிலும் ஆரஞ்சு விளையும், ஆரஞ்சு போன்ற உயர்தர பழங்கள் விளையும் பகுதியிலும் கிராம்பு, ஏலக்காய் போன்ற பொருட்கள் விளையும் பாண்டிக்குடி, மங்களம் கொம்பு, கேஜிப்பட்டி பகுதியிலும் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு இவர் நிலம் வாங்கியிருக்கிறார். இந்த நிலக்குவியல்கள் எல்லாம் ஒரு காலத்தில் ஓபிஎஸ் டீமிடம் இருந்த நிலக்குவியல்கள். இப்பொழுது அவர்கள் எடப்பாடி பக்கம் தாவி இருக்கிறார்கள். இந்த ஊர்களில் இவர் நிலம் வாங்கியுள்ளார். இந்த இடங்களில்தான் அந்த போதை காளான் உற்பத்தியாகிறது. போதை காளானை இவர்கள் உட்கொள்ளும் வீடியோ ஒன்றை இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ படி இவர்கள் அடிக்கடி செல்லக்கூடிய பகுதி என்பது இந்த கொடைக்கானல் பகுதி தான். சிலாவரை, மன்னவனூர், கேஜிப்பட்டி, மங்களம் சொம்பு, பாண்டிக்குடி ஆகிய பகுதிகளுக்கு இவர்கள் அடிக்கடி செல்வார்கள். அங்கு போதை காளான்களை உட்கொள்வார்கள். அங்கு நிறைய ரிசார்ட்டுகள் இருக்கின்றன. பல விஷயங்கள் அங்கே நடக்கின்றன. இங்குதான் கேரளாவிற்கு கனிம வளங்களை கடத்தக்கூடிய சட்டவிரோத குவாரிகளும் இருக்கின்றன. இந்த ரிசார்ட்டுகள், குவாரிகள் அனைத்திலும் இவர் புகுந்து விளையாடுவார். அதே போல அங்கு மட்டும் இவர் நிலம் வாங்கவில்லை, பல நூறு கோடி ரூபாய்களுக்கு அங்கு நிலம் வாங்கியிருக்கிறார். இவரது தோட்டத்தில் ஆரஞ்சும் கிராம்பும் ஏலக்காயும் மிதமிஞ்சி விளைகிறது. அதே போல இடுக்கி மாவட்டத்தில் சாந்தம்பாறை, பெருங்கண்டம், மண்டைப்பேடு, 8ஆம் மைலு, குமுளி, தேக்கடி இந்த பகுதியிலும் இவர் ஏகப்பட்ட நிலங்களை வாங்கியுள்ளார். இப்படி கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் ஏகப்பட்ட நிலங்களை இவர் வாங்கி குவித்திருக்கிறார். இந்த பகுதி என்பது ஒரு பெரிய சுற்றுலா ஸ்தலம். இந்த பகுதிகளில் எல்லாமே மோசமான செயல்கள் அனைத்தும் நடக்கும். இன்று இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சவுக்கின் நிலத்தை கண்காணித்து அனைத்து வேலைகளையும் பார்த்து கொண்டிருப்பவர் மாலதியின் அப்பா. சாதாரண கண்ணாடி கடைக்காரராக திருவொற்றியூரில் இருந்த அவர் இன்று ஒரு மிகப்பெரிய நிலச்சுவான்தாராக மாறியிருக்கிறார். இந்த நிலங்களில் விளையும் பொருட்களை ஏற்றுமதி செய்யும் வேலையை அவரது சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முக்கியமாக உதவியாக இருப்பது நியூஸ் ஜேவில் இருக்கக்கூடிய நிருபர்கள் மற்றும் அதில் முக்கியமானவர் ராதாகிருஷ்ணன் என்று சொல்கிறார்கள். ராதாகிருஷ்ணன் இவர்தான் ஒரு ஹைடெக் ப்ரொஃபைல் வைத்துக்கொண்டு சவுக்குக்கு அனைத்து விதமான வேலைகளையும் செய்து கொடுத்து வருகிறார் என்று கூறுகிறார்கள். அதே போல நெற்றிக்கண் மாணிக்கம், இவரை சமீபத்தில் ஒரு வேலை வாங்கி தரக்கூடிய வழக்கில் போலீசார் கைது செய்து இவர் மீது வழக்கு போட்டுள்ளார்கள். இதுதான் இவர்களது தேனி விஷயம். சவுக்கு மட்டுமல்ல, நிறைய பேர் அங்கு நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் மற்றும் பலர் வாங்கியிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து ஒரு நிருபர், அவரை ஸ்பீடு போட் என்று எல்லோரும் கிண்டலாக அழைப்போம், அவ்வளவு பொய் சொல்லக்கூடிய ஆள். அவர் 2 கோடி ரூபாய்க்கு கொடைக்கானல் பகுதியில் நிலம் வாங்கி போட்டிருக்கிறார். 1.5 கோடியில் வீடு கட்டியிருக்கிறார். இது போல பலர் இந்த பகுதியில் பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டி இருக்கிறார்கள். இந்த நபர்களில் மிக முக்கியமானவர் மாலதி. சாதாரண கண்ணாடி கடையில் இருந்தவர், சாதாரண ஆங்கராக வேலை பார்த்தவர். நாங்கள் படித்தது ஜேர்னலிசம், பொதுமக்களுக்காக ஜேர்னலிசம் செய்ய வந்தோம் என வீடியோ போடக்கூடிய இந்த மாலதி இத்தனை கோடிகளுக்கு, அங்கு ஒரு ஏக்கர் என்பதே 1 கோடி ரூபாய் விலை பெறும். மலைப்பகுதிகளில் ஒரு ஏக்கர் என்பது 1 கோடி ரூபாய் விலை போகும். நூற்றுக்கணக்கான கோடிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை அவர் வாங்கி போட்டிருக்கிறார் என்றால், சவுக்கு சங்கருக்கு வெளிநாடுகளில் பரிமாறப்பட்ட பணம் என நாம் நேற்று சொன்னோம். அந்த தகவல் உண்மையான தகவல். முகம்மது என்பவருக்கு முதலில் அதிமுக ஆட்சியின் கடைசி காலகட்டத்தில் 25 கோடி பரிமாறப்பட்டது. அதற்கு பிறகு சுனில் மற்றும் சவுக்கு சேர்ந்து 100 கோடி ரூபாய் அவர்களுக்கு பரிமாறப்பட்டது என்று சொன்னோம். அதில் பல வேலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதில் எடப்பாடியின் மகன் மிதுனுக்கு எதிராக புகார் அனுப்பியிருக்கிறார்கள் வழக்கு போட சொல்லி என்று செய்திகளை நாம் பரிமாறினோம். அதிமுக வட்டாரங்களில் அந்த தகவல்கள் போய் சேர, அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களில் முகம்மது பெயர் மிக சரியான பெயர், பணம் பரிமாறப்பட்டது உண்மை என நமக்கு ஃபீட்பேக் அங்கிருந்து கிடைத்துள்ளது. ஆக சவுக்கு சங்கர் நூற்றுக்கணக்கான கோடிகளை பல வழிகளில் சம்பாதித்து முதலீடு செய்திருக்கிறார். அந்த முதலீட்டின் தாயாக மாலதி இருக்கிறார். ஒரு சாதாரண பெண் எப்படி இப்படி செயல்படுகிறார் என்று புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நாம் பார்த்த மிக சாதாரணமான ஒரு பெண் எப்படி இப்படி ஒரு பெரிய எஸ்டேட் அதிபராக உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு புரியவில்லை. சவுக்கு சங்கர் இவரை மாற்றினாரா அல்லது இப்பொழுது சவுக்கு சங்கரை இவர்தான் நிர்வாகம் செய்கிறாரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இப்பொழுது சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய தயாராகி வருகிறது. அதே நேரத்தில் மாலதி இங்கே உட்கார்ந்து கொண்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட், லியோ மற்றும் 2 யூடியூபர்களுக்கு காசை அள்ளி கொடுத்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுவதற்கு காசை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார். சவுக்கு சங்கரின் காசு இன்னமும் லைவாக இருக்கிறது. அவரது அலுவலகத்தை சோதனையிடுவதற்கு போலீசார் முயன்ற பொழுது அது பயோமெட்ரிக் லாக் போடப்பட்டிருக்கிறது, அதை திறக்க முடியாது என்று சொன்னார்கள். நீதிமன்றம் மூலமாக போலீசார் முயன்று அவரது அலுவலகத்தை திறந்து விட்டார்கள். அவரது அலுவலகத்திலிருந்து ஹார்ட் டிஸ்க், இமெயில், ஏகப்பட்ட ஆவணங்களை அவர்கள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். வரும் நாட்களில் அவரை பற்றிய பல விவரங்கள் வரப்போகிறது. அதை நாம் நமது நியூஸ் டைம் சேனலில் வெளிப்படையாகவே சொல்லப்போகிறோம். அவரது அம்மா மூலமாக அவரது அலுவலகத்தை திறந்திருக்கிறார்கள். இதற்கிடையே மாலதி தலைமறைவாகிவிட்டார். அவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. மாலதியும் நிதிஷ், போன வீடியோவில் ரித்தீஷ் என்று சொல்லிவிட்டோம், அவரது பெயர் மாற்றம் நிதிஷ். இப்பொழுது மாலதியும் நிதிஷும் தலைமறைவாகிவிட்டார்கள். அவர்கள் இருவரையும் அன்பழகன் என்று சொல்லப்படும் ஒரு நபர் அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார். அந்த அன்பழகனை பற்றி நாம் நேற்றே சொன்னோம். அவர்தான் கிரிப்டோ கரன்சியில் இவர்களது பணத்தை ஹேண்டில் செய்தவர். அவரிடம் மட்டும் 1.25 கோடி ரூபாய்க்கு கிரிப்டோ கரன்சியில் சவுக்கு சங்கர் பணம் கொடுத்திருக்கிறார். அந்த 1.25 கோடி ரூபாய் கிரிப்டோ கரன்சியின் மதிப்பு குறைந்து விட்டதால் 85 லட்சம் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று அன்பழகன் சொல்ல, இதில் அன்பழகனுக்கும் சவுக்குக்கும் இடையே பெரிய சண்டை நடந்துள்ளது. இப்பொழுது அந்த அன்பழகன் நிதிஷையும் மாலதியும் கூட்டிக் கொண்டு போய் ரகசிய இடத்தில் வைத்து அவர்களை பாதுகாக்கிறார். இந்த அன்பழகனின் அடிச்சுவடுகளை போலீசார் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல லியோ என்கிற நபர் சவுக்கிடம் வேலை பார்த்தார். அவருக்கு விழுப்புரத்தில் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு சவுக்கும் அஸ்வத்தாமன் ஆகியோர் போனார்கள். அப்பொழுது அவரது மனைவி, நீங்கள் சவுக்கிடம் வேலை பார்த்தால் நிறைய பிரச்சனை வரும் என்று சொல்ல, நான் சவுக்கிடம் இனிமேல் வேலை பார்க்க மாட்டேன் என்று அவர் சவுக்கிடமிருந்து விலகி வெளிமாநிலத்துக்கு வேலைக்கு சென்றார். வெளிமாநிலத்தில் ஒரு வேலைக்கு சென்ற பொழுது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கேட்கும் பொழுது இவரால் கொடுக்க முடியவில்லை. அதனால் மறுபடியும் சவுக்கிடம் வந்து, இதுபோல நான் உங்களிடம் வேலை பார்த்ததால் நடுத்தெருவில் நிற்கிறேன் என்று அவர் கதற, அவரை அதிமுக ஐடி விங்குக்கு சொந்தமான பெர்மானியா என்கிற நிறுவனத்தில் சவுக்கு சங்கர் சேர்த்து விட்டார். அத்துடன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நடத்தக்கூடிய யூடியூப் சேனலுக்கு வந்து அடிக்கடி பேட்டி அளித்து விட்டு செல்லும்படியும், அதற்காக ஒவ்வொரு பேட்டிக்கும் 2000 ரூபாய் தருவதாகவும் ஏற்பாடு செய்து அவர் போயிருக்கிறார். அவர் இந்த டைரக்டரை அடிக்கும் பொழுது அந்த சம்பவ ஸ்தலத்தில் இருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அவரையும் போலீஸ் தேடுகிறது. இப்படி மாலதியும் நிதிஷும் அன்பழகனும் லியோவும் தேடப்படும் குற்றவாளிகளாக மாறியிருக்கிறார்கள். இந்த சூழல்தான் இப்பொழுது சவுக்கை பற்றி நடக்கக்கூடிய சூழல். இவை எல்லாவற்றிலிருந்தும் GR Swaminathan என்னை காப்பாற்றி விடுவார் என்று சவுக்கு தரப்பில் இருப்பவர்கள் எல்லோரிடமும் சொல்லி வருகிறார்கள். இத்தனை 100 கோடிகள் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ள மாலதியை எப்படி தப்பிப்பார்? இவர்களுக்கு வருமானம் வந்த வழி என்ன? இவர்கள் அதிமுக பாஜகவுடன் தொடர்பில் இருப்பதால் இவர்கள் கள்ளத்தனமாக மிரட்டி பலரை மிரட்டி சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் கணக்கில் வராமல் போகுமா? இதையே ஒரு திமுக உடன்பிறப்பு செய்திருந்தால் இந்த பாஜக இந்த அதிமுக இவர்கள் சும்மா இருப்பார்களா? அவர்கள் என்ன பேச்சு பேசுவார்கள்? சவுக்கு என்பதால் சட்டம் வளையுமா? மாலதி என்பதால் சட்டம் ஒடியுமா? நிதிஷ் என்பதால் சட்டம் ஓடுமா? லியோ என்பதால் சட்டம் காணாமல் போகுமா என்ற கேள்வியை அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வாசகர்களிடமும் இதே கேள்வியை நாம் முன்வைக்கிறோம். இது மிரட்டி வாங்கி ஊழல் செய்து சம்பாதித்த பணம். அது அதிமுக கொடுத்தாலும் வேற யார் கொடுத்தாலும் சட்டவிரோதமான ஆட்களிடம் மிரட்டி வாங்கிய பணம். இவர்கள் பணம் பெற்றிருப்பவர்கள் அனைவருமே சட்டவிரோத காரியத்தை செய்திருக்கக்கூடிய ஆட்கள். இவர்களிடம் இருந்து இதழியல் ஜேர்னலிசம் என்ற பெயரில் இத்தனை கோடி சொத்துக்களை ஒருவரால் சேர்க்க முடியும் என்றால் இது அரசியல்வாதி ஊழல் செய்வதை விட மிக மோசமான ஒரு ஊழலாக இது இருக்கிறது. இத்தனை ஊரில் இருக்கக்கூடியவர்கள், தேனியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களை பற்றி கதை கதையாக சொல்கிறார்கள். ஆகவே இதற்கு உரிய பதில் தமிழக போலீசார் தர வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.